சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க.
நாங்கள் சாப்பாடு. என்ன ஐயா போர்டெல்லாம் பார்த்து வேண்டி நிற்கிறீங்க?
10 ரூபா கேட்டா இல்லைன்னு சொன்னானா, ஏதோ ஆண்டவன் கொடுப்பான்னு சொன்னாரு.
ஆ ஆ யாரு?
அவர் வந்து நெஞ்சில அடிச்சு, அவன் ஏதோ ஊருக்காரன் என்ன
அப்படிதான் மனுஷனே மதிக்க மாட்டாங்க இங்கெல்லாம். ஓகே, நம்ம எது பகச்சின்னு போனோம், நம்ம வந்து இருந்தோமா உயிரிழந்த வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியதுதான்.
அவ்வளோ அதை எவ்வளோ நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை.
இப்போ நீங்கள் கொண்டு கொடுக்க உங்களுக்கு தேவையா இது?
இல்லை இல்லை, நான் அப்படிலாம் இல்லை.
இல்லை சார், நானும் படித்தவன் தான்.
ஆ ஆ இல்லை இல்லை.
உங்களுக்கு தேவையா? 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறல்ல, அது புண்ணியம், ஆண்டவன் பெற்ற புண்ணியம்.
ஆ ஆ அது ஆமாங்க. ஆ ஆ ஆ
இப்படி நெஞ்சில் தட்டிட்டான். சரி விட்டுட்டான். அது ஆண்டவன் கொடுப்பான். ஆண்டவன் நிறுத்தாம கூட இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
என் பையனா போலீஸ்காரன்.
ஆ ஆ கேரளாவா?
நான் கேரளா.
Okay okay. Ah ah.
I am BCom.
O nice தாத்தா, ஃபைன். ஆ
அவனுக்கு தெரியல நான் என்ன சொன்னேன்.
அதுதான் எப்பவுமே தோற்றத்தை வச்சு எடை போடுறாங்க எல்லாம். ஓகே தாத்தா, நான் வரேன், பார்த்துங்க. வரேன் தாத்தா.
செல்ஃபா போங்க, ஸ்லோவாக போங்க.
ஆ ஓகே தாத்தா, ஓகே. ஆ ஓகே தாத்தா, வரேன் தாத்தா.
இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தன்னுடைய குடும்பத்தையும் விட்டு தன்னுடைய உறவையும் விட்டு அனாதையாக்கப்படுறான். அப்படி அனாதை ஆனும்போது தன்னுடைய பசிக்காக அடுத்தவங்கிட்ட கையேந்துற நிலைமைக்கு வந்துடுறான். அப்படி தான் இவர் என்ன பண்ணாருன்னா, ஒருத்தர்கிட்ட 10 ரூபா கையேந்தினார். அதுக்கு அந்த நபர் அவரோட நெஞ்சிலே அடிச்சிட்டார்.
ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. பசி என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே. இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளையே.